Hi, hello, welcome. This is Gautham from GN Pigeon. Sorry friends, எல்லோரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டினியூஸாக என்னால் ரெகுலராக வீடியோ பண்ண முடியல. நானும் எவ்வளோ வீடியோ பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோ பண்ணி தரேன். ஸோ ரொம்ப நல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பூனை பிடிக்க ஒரு பொங்கு, அதாவது கேட் ட்ராப் ஒன்று செய்யறது எப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேட் ட்ராப் செஞ்சு ஒரு 1.5 இயர்ஸ் ஆகுது. இந்த ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பூனைக்கு மேலே பிடிச்சிருக்கோம். ஸோ பிடிச்சி எதுவுமே வெளியில் விட்டுருக்கோம். ஸோ இந்த ட்ராப்பை வந்து நான் எப்படி செஞ்சுருக்கேன், ஸோ அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை பற்றின ரிவ்யூ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களால் இந்த ட்ராப் செய்ய முடியல அப்படின்னா கூட உங்கள் பக்கத்தில் இருக்க வெல்டர், அதாவது இதுக்கு லேபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கேட்பாங்க. ஏன்னா ஒர்க் அவ்வளோ கிடையாது, கொஞ்சம் கம்மி தான். ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்க வெல்டரோ அப்படி இல்லை உங்களால் முடியும்னாலும் நீங்களே செஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை கிளியராக அவங்ககிட்ட காமிச்சிங்க அப்படின்னாலே அவங்களே கிளியராக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ட்ராப் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்குது. வாங்க இந்த ட்ராப் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா நம்ம கேட் ட்ராப்பு. நீளம் பார்த்தீங்கன்னா 2.5 அடி, ஹைட்டு வந்து 15 இன்ச்சு, அகலம் பார்த்தீங்கன்னா 1 அடி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட்டு டோர் செக்ஷன் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இந்த டோரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2 லாரி கீல் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பேர் வந்து லாரி கீல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெல்டருக்கெல்லாம் தெரியும். ஸோ இந்த லாரி கீல் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து கேட்ரோ ட்ராப்புக்குள்ளே போகிற மாதிரி ஒரு டோர் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1.5 இன்ச்சு கேப்பு, அதில் வந்து ஒரு ராடு வச்சு இந்த பக்கம் ஃபுல்லாக மெஷ்ஷு கவர் பண்ணியாச்சு. அதே மாதிரியே டோர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப் வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு கேப் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 1.5 இன்ச்சு கேப் எதுக்கு அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த ரிங்கு வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்காக. ஸோ இப்போ இந்த ரெண்டு ரிங்கையும் மேலே எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த டோரை தூக்கலாம். ஓகேங்களா? இந்த டோரை தூக்கிட்டு ஸோ இந்த லாக், இந்த ஒரு ராடு தெரியுதுங்களா, இதான் பார்த்தீங்கன்னா அந்த டோருக்கான லாக்கு. ஸோ அந்த ராடு வச்சிங்க அப்படின்னா டோர் வந்து நின்றுடும். இப்போது இந்த கேட் ட்ராப்போடைய மெக்கானிசம் அப்படின்றத நான் காமிச்சிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 2 நட்டு தான் பற்ற வச்சுருக்கேன், நட்டு. ஸோ அந்த நட்டு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ராடு, ஒரு 3 mm கொண்ட ஒரு ராடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம நார்மலாக எலி பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு கம்பி வந்து வளைச்சி வச்சுருக்கேன். ஸோ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன், எலி பொங்கல் வைக்கிற மாதிரி. ஸோ இப்போ இந்த கம்பி இங்கே எதுக்கு பார்த்தீங்களா, இந்த ஊக்கில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டு ட்ராப் ஆகிறதுக்கு தேவையான பொருள். ஸோ என்ன வச்சா ட்ராப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடை தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஸ்மெல்லு வந்த பிறகு வச்சிங்கன்னா மாட்டோம். அப்படி இல்லைனா ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷு மீனை வந்து வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக மாட்டிக்கும். இல்லை சப்போஸ் உங்கள் புறாக்களை எதனா வந்து கடிச்சு போட்டுச்சு, அதுக்கு மறுநாள் நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னாலும் ஒரு இறந்த புறா வந்து அதில் எடுத்து மாட்டி விட்டாலும் அது வந்து மாட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த ட்ராப் டோர் வந்து எப்படி லாக் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ராடு வைக்கணும். ஸோ இந்த பாக்ஸு அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் 1.5 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 ராடு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ராடு வைக்கணும். இந்த ராடு எதுக்கு அப்படின்னா இந்த கம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராடில் தான் நிறுத்தி வைக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் வந்து வெல்டு மேட்ச் ஸ்ட்ராங்காக போடுறீங்க அப்படின்னா ஸோ அந்த வெல்டு மெஷ்ஷில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்க வெல்டு மெஷ் சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5க்கு 3/4 இன்ச்சு, ஓகேங்களா? 1க்கு 1, 1.25, நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணலாம். பூனை வரா சின்னதாக இருந்தால் ஓகே தான். ஸோ இந்த ட்ராப் டோர் இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பூனை சாப்பிட்ற ஒரு பொருள் வந்து நம்ம வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை வந்து பூனை இழுத்த உடனே இந்த கம்பி கீழே போச்சு அப்படின்னா இந்த ராடு வந்து மேலே வரும். ஸோ மேலே வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் விழுந்துடும். ஸோ ஒன்ஸ் மோர் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கம்பியை வந்து உள்ளே வந்து பூனை இழுத்துது அப்படின்னா இது இப்படி போச்சு அப்படின்னா அந்த ட்ராப் வந்து கீழே விழுந்துடும். ஒன்ஸ் இந்த டோர் வந்து கீழே விழுந்துடுச்சு அப்படின்னா அந்த டோரை வந்து பூனையால் தூக்க முடியாது. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கு, அந்த ரிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் அந்த பழுப்பு சைஸுக்கு வளைச்சி ரிங்கை வந்து வெல்டு பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து இந்த இதுக்கு மேலே திறக்க முடியாது. ஸோ இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப் தான் இருக்கும். ஸோ அந்த கேப் வழியெல்லாம் பூனை வெளியே வர முடியாது, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க நம்ம ட்ராப் டோர் மெக்கானிசம். ஸோ இந்த ட்ராப் இப்போ வச்சே பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 10 பூனைக்கு மேலே பிடிச்சிருக்கோம். பிடிச்சி எதுவுமே வெளியில் விட்டு வந்திருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ராப் செய்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பூனை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க கண்டிப்பாக பால் மாறாமல் இந்த மாதிரி ஒரு ட்ராப் ஒன்று செஞ்சு உங்கள் வீட்டில் வச்சு டிஸ்டர்ப் பண்ணுற பூனைங்களை பிடிச்சி கொண்டு போய் வெளியே விட்டுருங்க. ஓகே, இதுக்கப்புறம் ரெகுலரான வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Gautham from GN Pigeons, Pigeons to the future in Tamil. செம்மையாக இருக்கு.